ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். என்னப்பா காலங்காத்தாலேயேவா அப்படின்ற மாதிரி நைட்டு வந்து ஒரு சண்டை வருது. அதாவது மொட்டை கடிதாசி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மொட்டை கடிதாசியா, அது என்னடா மொட்டை கடிதாசி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ யாரோ ஒருத்தவங்க லெட்டர் போட்டிருக்காங்க. ஆனால் எடிட்டர் வந்து ஜூம் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானா தான் அந்த தப்பை பண்ணிட்டாலோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக வருது. ஓகே, ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து காலைல ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு, காலைல இல்லை நைட்டு நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ காலைல கண்டென்ட் கிடையாது பிக் பாஸில், நடத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? ஸோ யார் எழுதியிருக்கா அப்படிங்கிறது தெரில, வியானாவா இல்லை யார் அப்படிங்கிறது தெரில. ஆனால் எடிட்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து வியானாவை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஓகே, ஸோ ஒரு மொட்டை கடிதாசி போடப்பட்டிருக்கு. அது வந்து எவ்வளோ பெரிய இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்ல அதுதான் வந்து டைமென்ஷன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி பாதிக்கு பாதி நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் பாதி நாள் தான் இருக்குது. இன்னும் ஒரு கிணறு தாண்டிட்டோம், இன்னும் அடுத்த கிணறை தாண்டணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ப்ரொமோ மூலமாக பார்வதி என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி, அதாவது அவர் கையில் அடிபட்டிருக்கு நம்ம எஃப்ஜேக்கு, குட்டி வார்டனின் கையை வந்து இது பண்ணிட்டு அமிர்தலிங்கம் கூட ரொமான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான, அமிர்தலிங்கம்னா யாரும் அமித்து கூட யாரோ வந்து கேரக்டர் அசாசினேட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ப்ரொமோவோடைய டைமென்ஷன். ஓகே, அதுக்கு உடனே பார்வதி வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. பிரின்சிபல் சார் இங்கே பாருங்கள் எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள், இது தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து யாருன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், சொல்லலைன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து வெளியே போய் உட்காந்து இந்த லெட்டரை காமிச்சு இது பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி பிரின்சிபல் கிட்டேயும் நம்ம பார்வதி இருக்கட்டும், அப்புறம் வந்து அமிதா இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், டிஸ்கஷன் போகுது. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட அந்த லெட்டர் வந்து படித்து காட்டுறாங்க. அப்போ வந்து அமித் வந்து என்ன திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு, யோ லெட்டர் தானே சொல்கிறேன், நீ இருக்க பூ பூன்னு டென்ஷன் ஆகிற அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு விட்றாங்க. ஸோ அவ்வளோதான் நடக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இந்த ப்ரொமோவில் இல்லை. பட் இது என்ன கண்டென்ட்டு? ஏன்னா ஏற்கனவே ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த கண்டென்ட் இருக்குல்ல, லெட்டர்ஸ்லாம் வந்து ஏற்கனவே வந்துச்சு. அப்போ வந்து பனிஷ்மெண்ட் லெட்டர்லாம் கொடுத்தாங்க. அப்போ வியானா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் குப்பைத்தொட்டியில் போட்டுச்சு. வியானா இந்த கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி, நீ ஒன்று கொடுத்தனா நான் என் பாட்டுக்கு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வியானா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேபி அவங்க எழுதியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்க வியானா அப்படின்னு சொல்லிட்டு? எனக்கு என்னமோ அப்படி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது, வியானா தான் இருக்கும். ஏன்னா எடிட்டர் அவ தான் ஃபோக்கஸ் வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு லெட்டரை வந்து கொடுக்குறப்ப போய் கிழிச்சு போட்டுருந்துச்சு. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் குறும்புத்தனம் பண்ணிகிட்டு இருக்கு உள்ள வியானா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவள் இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். வேறு யார் எழுதியிருப்பா அந்த லெட்டரை?
மொட்டை கடிதாசி யாராவது எழுதியிருப்பா அப்படிங்கிறது யோசிக்கும் பொழுது பார்வதி மேலே வேற யாருக்கு ஆண்டு? அமிர்தலிங்கம், திவ்யா இருக்கலாம். ஏன்னா நேற்று பிக் பாஸ் வீட்டே வந்து கதற விட்டுச்சு, அப்படியே கத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம் அடுத்து. யாராக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போது நேற்று நைட்டு இதனுடைய லீடு எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். நேற்று நைட்டு வந்து நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், நீங்கள் எல்லாம் அதை கேட்கணும் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் வந்து இருந்தாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை? அதாவது நான் ஸ்டூடெண்ட்டு என்னாலும் பண்ணுவேன், வாத்தியாருங்களாம் அமைதியாக இருக்கணும், என் பின்னாடி எல்லாம் சுற்றிட்டு இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அமித் வந்து நேற்று ருத்ரதாண்டம் ஆடிட்டார். என்ன பண்ணிட்டு இருக்க, பேசாம இரு அப்படின்ற மாதிரி பீடி வாயை போட்டு ஒரே அடி. திவ்யாவால் பேசவே முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு அடி. அது என்ன சினாரியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் நான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து கேம் ப்ளே பண்ணாங்க. சும்மா இருப்பாங்களா எல்லாம், நீ இப்படி சொன்னால் நாங்கள் சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அமித் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நான்சென்ஸ்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. அதை உடனே பிடிச்சிக்கிட்டு டீச்சர் வந்து நான்சென்ஸ் சொல்லிட்டாரு, யாரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனு கத்துது. ஏய், அவன் டீச்சர் வந்து என்னென்னமோ வார்த்தை பேசுகிறான், நான்சென்ஸுங்கிற ஒரு வார்த்தை உனக்கு என்ன கஷ்டமாக இருக்காகும், மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை பிடிச்சிட்டு, அதாவது அந்த அம்மா வந்து தூங்க வர மாட்டாங்களாம், அந்த பெட்ரூம்ல இருப்பாங்களாம். வினோத் வந்து அப்படியே உட்காந்துட்டே இருந்தார். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே வந்தாங்க. வர்றப்ப ஊன்னு சத்தம் கொடுக்குறது, கத்துறது, இந்த மாதிரி ஏற்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாக இருந்தது. ஏன் இதை பண்ணுறாங்க, நைட்டு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க, இவங்க மட்டும்தான் வந்து பிரச்சனை. அட்ரஸ் பண்ணு, என்ன ஏதாவது வந்து இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க ப்ளீஸ் எனக்கு அப்படி இப்படின்ட்டு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா உட்காந்துட்டு ஒரு இஷ்யூ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோ கற்று கத்திக்கிட்டு அமித் வந்து கத்துனோடனே கடுப்பாயிருச்சு. அதுக்கு அந்தம்மா அவ்வளோ கற்று கட்டலாம், ஏன்னா ஸ்டூடெண்ட் வந்து கத்தலாம், வாத்தியார் வந்து கத்தக்கூடாது. பாத்திரத்தை போய் டிங்கி டிங்கின்னு வெளியே அடிக்குது, எல்லாத்தையும் வந்து மணி அடிச்சு கூப்பிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போ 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 எல்லாம் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி பசங்கள்லாம் அனுப்பி விட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். இந்த அம்மா தனியாக நின்றுட்டு கனி வந்து சொல்லிடுச்சு, அப்படி தான் நடக்கும், டீச்சர்னால் அப்படி தான் இருப்பாங்க, எதனால அசம்பிளி நாளைக்கு பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஊ வெளியே போய் நான் பிரச்சனை கிட்ட போய் அழுவுது, முடியல என்னால அழுவு வச்சிட்டாக்கி முடியல போ அப்படின்ற போய் அப்படி தான் பண்ணுவாங்க. பின்ன உட்காந்து ஒரு சல்லி பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் இந்த அம்மா தெரியலை மூணு வாரமா அப்படின்றதுக்காக ஒரு கண்டென்ட் எடுத்து இந்த அம்மா பண்ணுவாங்களாம். அதுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து எல்லாரும் நிற்கணுமா? கனி செஞ்சு விட்டுருச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை, வாத்தியார்னா அப்படி தான் பேசுவாங்க, என்ன பண்ணுறது? உங்களுக்கு ஏதாவது இஷ்யூனா நாளைக்கு பேசுங்க, இப்போ நைட்டு வந்து நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாதீங்க, ஆ நைட்டில் வந்து அதை ரெக்வஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக காலைல பேசுங்க, அசம்பிளியில் நான் வந்து பேசி தரேன். இல்லை மரியாதை இல்லாமல் பேசுனாங்க அது அப்படி தான் இருக்கும், வாத்தியார்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கனி வந்து ஒரு போட போட்டு முடிச்சிட்டாங்கன்னா பார்வதி ட்ரிகர் பண்ண அப்படி பார்த்தாங்க. பழைய பார்வதி இறங்கி வருவான்னு சொல்லி நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஐயோ வரப்போறாளே, இவங்களை வச்சு தும்சம் பண்ண போறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசி அதில் ஒரு ட்விஸ்ட்டு.
அவங்க அம்பி பார்வதி மாதிரி இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க, நான் இனிமேல் வந்து ரொம்ப சைலண்டான பார்வதி தான், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது அப்படின்ற மாதிரி, ஏய் யாரா அது அப்படின்ற மாதிரி பார்வதி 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 என்ன பார்த்து. ஏன்னா நீ யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ தூரம் வந்து சுற்று போட்டானுங்க. சரி இறங்கி வந்து அடி நொறுக்க போகிறான் அப்படின்னு சொல்லி பார்வதி பார்த்துட்டு இருந்தா பிம்பிளிக்கு பிளேபி அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து முடிச்சு விட்டாங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டான ஒரு விஷயம். சரியா? இப்போ ப்ரோமோ ரியாக்ஷன் பார்த்துட்டு இந்த கடையை மூடிடுவோம். ஓகேவா?
ரொம்ப கேவலமான ஆட்டிடியூட் இருக்கிறவங்க,
யார் எழுதினாலும் கேவலமான ஆட்டிடியூட் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வினா வியானா தான் காட்டுறாங்க. அங்கே பாருங்களேன்.
இன்னொருத்தவங்களை எப்படிலாம் கேரக்டர் அசாசினேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க.
ஸோ கேரக்டர் அசாசினேட் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது.
பிரின்சிபல் சார், லைன் பாருங்க.
பிரின்சிபல் சார் வாங்க, இந்த லைனை பாருங்கள்.
வார்டனின் கையை காயப்படுத்திவிட்டு தர்மலிங்கம் சார்
குட்டிக்கா வார்டனின் கையை காயப்படுத்தி விட்டு தர்மலிங்கம் சாரின் அவர் வசம் மோடி.
அவர் வசம் அனுப்பாங்க. கேரக்டர் இருந்தாலுமே என்ன கன்வே பண்றாங்க?
ஆமாம், கேரக்டர் இருந்தாலும் என்ன கன்வே பண்ணுறாங்க? This very bad. Okay, personal attack.
Letter is purely personal attack. மொட்டை கடிதாசில வந்திருக்கிற இன்டென்ஷன்.
மொட்டை சி அது ஏன் சொல்லிட்டே இருக்கீங்க நீங்கள்? நம்ம யோ ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க, பேசாம இருங்கயா அப்படின்னு நம்ம அமிர்தலிங்கத்தை வந்து ஒரு அடி அடித்து நம்ம பார்வதி வந்து கிறங்க விட்டாங்க அப்படிங்கிறது தான்.
சார், புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
ஸோ மொட்டை கடிதாசி யார் எழுதியிருப்பா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சொல்லி.